பேச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ டாக்டர் வராங்க, வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இனிமேல் நீங்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகக்கூடாது, நல்லா பார்த்துக்கோங்க உங்கள் உடம்ப, நல்லது கெட்டது எதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப சந்தோஷத்தையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டத்தையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டாம், அமைதியாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத எந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்க, இந்தாங்க உங்களுக்கு மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கொடுக்குறாங்க. அப்படியே குழந்தைய வாங்குறாங்க. வாங்கின உடனே அவ்வளோ சந்தோஷம் அப்படியே பார்க்குறாங்க பேச்சு. இது போதும் பேச்சு, உங்களுக்கு இந்த குழந்தை மட்டும் போதும், நீங்கள் நார்மலாக ஆயிடுவீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, குழந்தை மட்டும்தான் அவ்வளோ பெரிய ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, கண்டிப்பாக குழந்தைய உங்ககிட்ட இருந்து நான் எப்போவுமே பிரிக்க மாட்டேன், மீனாட்சி உங்களுக்கு தான் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பேச்சு சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமே நீ வந்துட்டு எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கலாம். என்ன காரணம் தெரியுமா? நீ மீனாட்சியோட அம்மாவாக இருக்கலாம், ஆனால் பூமியோட பொண்டாட்டியாக உனக்கு நான் உரிமையை வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. அப்படியே அஞ்சலி அமைதியாக இருக்காங்க. பாத்தியா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து சொல்கிறாரு. இன்னைக்கு அஞ்சலி தான் உன்னை காப்பாற்றியிருக்கா, அந்த குழந்தை தான் உன்னை காப்பாற்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சொர்ணம் அப்படியே பார்க்குறாங்க. குழந்தைய பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே சேர்ந்து. முத்தழகு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. தனம் வராங்க. வந்தவொடனே அப்படியே குழந்தைய தூக்கிட்டு வராங்க. முத்தழகு அப்படியே எழுந்து கிட்ட போகிறாங்க. அவங்க சித்தி எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க சித்தி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. தனத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. சிரிச்சவனே குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. குழந்தை அழகாக இருக்காங்க்கா, உங்கள் குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை குழந்தைய கொஞ்சம் போல இருந்தது, அதனால தான் நான் வந்தேன், நீங்கள் யாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு த கேட்குறாங்க. அதை கேட்டோடனே தனம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சரிம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. தனமும் குழந்தைய தூக்கிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. என்ன சித்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை உனக்கு, சரியா? ஆமாம் என்ன தெரியுதா? எல்லாரையுமே எனக்கு தெரியுது, அது ஒன்று போதும்மா. சரி ஆமாம் சித்தி, நீங்கள் எப்படி எல்லா பணமும் கட்டுவீங்க, பணம் என்ன பண்ணுவீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு முத்தலை கேட்குறாங்க. என்ன மருது, நீ படிக்கிறத விட்டு வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே பூமி வராரு. வந்தவொடனே தனத்துக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தை கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்னால் இதை தாங்கவே முடியல, என்ன சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் நினச்சேன், கடைசியில் பார்த்தா அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தது மட்டும் ஞாபகம் இருக்குது, இது ரொம்ப பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வராங்க அவங்க சித்தி. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா என் பொண்ணுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படிலாம் எதுவுமே இல்லை, குழந்தைய முத்தலை கிட்ட இருந்து பிரிக்க வேணாம்னு நான் நினச்சேன், அதனால தான் நான் குழந்தைய கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இந்த குழந்தைய ரெண்டு பேரும் பிரிக்க வேணாம், கொண்டு போய் கொடுத்துருங்க முத்தலை கிட்டேயே அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்காக? அதெல்லாம் தேவையே கிடையாது, உங்களுக்கு தான் வாழறதுக்கு அந்த அஞ்சலி இருக்கால்ல அப்படின்னு அவங்க சித்தி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அஞ்சலியோட சேர்த்து என்ன பேசாதீங்க அப்படின்னு பூமி சொல்கிறாரு. எப்போவுமே நான் முத்தழகை மட்டும் தான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம் உங்களை பற்றிலாம் எல்லாம் எனக்கு தெரியும், இந்த குழந்தையெல்லாம் எங்களால் வளர்க்க முடியாது, இந்த குழந்தைங்களுக்கு வேண்டாம் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி கொடுத்துட்டு அவங்க பயங்கர கோவமாக போகிறாங்க. அதை பார்த்தோன்னே பூமி தனம் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரை கடவுள் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து பிரித்து வைக்கணும்னே நினைப்பார் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்களே சரவணனை வச்சுக்கோங்க, அப்புறமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு.
சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் அங்கேருந்து கிளம்புறாங்க. பூமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. முத்தழகு பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. யோசிச்சு பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எப்படியாவது முத்தழகுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வரணும், என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. முத்தழகு யோசிக்கிறாங்க, என்ன இங்கே நடக்குது அப்படின்னு.